கோவை மாவட்டம் ஆர்.எஸ்.புரம் பகுதியில் கொட்டு மழையில் தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி நிர்வாகத்திற்கு எதிராக வங்கி ஊழியர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி நிர்வாகத்தின் சதிகார போக்கை கண்டித்து கோவை மாவட்ட வங்கி ஊழியர்கள் சங்கத்தினர் கொட்டு மழையையும் பொருட்படுத்தாமல் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். அப்பொழுது தமிழ்நாடு வங்கி ஊழியர் சம்மேளனம் சார்பாக முத்துநகர் முற்றுகை போராட்டம் வரும் 20ஆம் தேதி நடைபெறும் எனவும் அறிவித்தனர். ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வங்கி ஊழியர்கள் சங்கத்தினர் கூறியதாவது: மதுரை சாலை விருதுநகரில் உள்ள தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி ஊழியர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் விக்னேஷ், தலைவர் பிரபாகரன் ஆகியோர் கடந்த தீபாவளிக்கு முன்பு சமூக வலைதள குழு ஆரம்பித்ததற்காக விக்னேஷ் மற்றும் பிரபாகரன் ஆகிய இருவரை வங்கி நிர்வாகம் தற்காலிக பணி நீக்கம் செய்தது. இதனை கண்டித்து பல்வேறு மாவட்டங்களில் ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் நடத்தி வரப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டம் கோவை ஆர்.எஸ்.புரம் பகுதியில் உள்ள தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கியின் முன்பு கோவை மாவட்ட வங்கி ஊழியர் சங்கம் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதாக கூறினர். தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி நிர்வாகத்திற்கு எதிராக நடத்தப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கோவை மாவட்ட வங்கி ஊழியர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சையத் இப்ராஹிம் தலைமை தாங்கினார். சங்கத்தின் தலைவர் பாட்ஷா ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னிலை வகித்தார். செயலாளர் முரளி, முன்னாள் பொதுச் செயலாளர் ராஜன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். ஆர்ப்பாட்டத்தின் பொழுது மழை கொட்டியது. அதனையும் பொருட்படுத்தாமல் மழையில் நனைந்தபடி கோவை மாவட்ட வங்கி ஊழியர் சங்கத்தின் ஆண்கள் மற்றும் பெண்கள் நிர்வாகிகள் மற்றும் சங்கத்தின் உறுப்பினர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.